கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இவை நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய வகையில் சுக்கிரனின் இடம் மாறுதல் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் சகாயமானவராக கருதப்படுகிறார். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவானுடைய பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக இருக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். ஜோதிட சாஸ்திர கருத்தின்படி சுக்கிர பகவானுக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் பலமான இடமாக கருதப்படுகிறது. எட்டில் பயணிக்கும் போது சுக்கிரன் அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் சுக்கிர பகவான் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவதால் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி பகவான் அஷ்டமசனி காலகட்டம் முடிவு பெறக்கூடிய தருணத்தில் இருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சனி பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பார் என்றாலும் சனி பகவானை பொறுத்தமட்டில் அவர் ராசி விட்டு ராசி மாறி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஆறு மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவிதமான பாக்கியங்களையும் அள்ளிக் கொடுக்க இருக்கிறார். சுக்கிரனும் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு அதுவாகவே நடக்கக்கூடிய நல்லது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான மாறுதல்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தின் துவக்கத்திலிருந்தே நல்ல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிர பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் எட்டாம் இடத்திற்குள் நுழைந்து சனி பகவானோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் குறைந்து மறைகிறது. உடல்நல ஆரோக்கிய பாதிப்புகளில் இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் விலகும். மருத்துவ செலவுகள் பெருமளவில் குறையும். ஏனெனில் அஷ்டமசனி நீங்கக்கூடிய இந்த தருணத்தில் வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கின்ற சுக்கிர பகவானும் சனி பகவானோடு சேர்க்கை பெறுவதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வித்திடக்கூடிய சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சுக்கிர பகவான் சனி பகவானோடு ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சேர்ந்து பயணித்துக் கொண்டு இருவரும் தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தின் ஆதிபத்தியங்கள் பலப்படுகின்றன. உங்களுடைய குடும்ப விஷயங்கள் அனைத்திலும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், மனநிறைவு கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக சாதகமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
கொடுக்கல் வாங்கல் கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் என மேலும் பல பிரச்சனைகளிலிருந்து விலகி அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை உறுதியாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான திடீரதிர்ஷ்டங்களையும் மாறுதல்களையும் வாரி வழங்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் திகழ்கின்றன. இப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் இயற்கையிலேயே ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை என்பது பணவரவு உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளையும் எதிர்காலத்தை பற்றியான அச்சத்தையும் விளக்கக்கூடிய விதத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபதி யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார்கள். இது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கேது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய கடகம் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வக்கிர நிலையில் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளை அடித்து நொறுக்குகிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை மிகவும் சாதுரியமாக நுணுக்கத்துடன் கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார்கள். சுக்கிர பகவானுக்கு அஷ்டமஸ்தானம் பலமான இடமென்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தானாக தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சூரிய பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உயர்பதவிகள் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரன் மனோகாரகன் உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானோடு சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத பிரம்மாண்டமான பெருந்தொகையான பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிக் கொடுப்பார். சுக்கிர பகவான் தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெறும்போது பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடனும் சேர்க்கை பெறும்போது வேறுபட்ட நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகளை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார்.
என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் உத்தியோகம் வியாபாரம் தொழிலுக்கு காரணகர்த்தா சனி பகவான், பணவரவுக்கு சுகபோகங்களுக்கு காரணகர்த்தா சுக்கிர பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக சுக்கிரன் மற்றும் சனி இரண்டு கிரக நிலைகளுமே கருதப்படுகின்றன. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அமைப்பில் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் உங்களுக்கு நிகழ்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான அனுபவ அறிவுகள் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் உங்களுடைய பணவரவுகள் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை சுக்கிரனும் சனியும் சேர்க்கை பெற்று பலமாக பார்வையிடுகிறார்கள். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குடும்ப வருமானங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்காது என்பதை ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனும் சனி பகவானும் உறுதி செய்கிறார்கள். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் அதுவாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது. உறவினர்களுக்கு இடையே அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுக்கிடையே நண்பர்களுக்கிடையே என மேலும் பல அனைவரிடத்திலும் இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் ஒத்துப்போகாத நிலைகள் என அனைத்தும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கக்கூடிய கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் திருமண பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அற்புதமான அருமையான உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு ஏற்ற நல்ல வரன் கிடைத்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கடுமையான போராட்டங்கள் சிரமமான சூழ்நிலைகள் என அனைத்துமே நீங்கி உத்தியோகத்தில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை கண்டிப்பாக சுக்கிர பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து கேட்ட இடத்தில் சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் தடைகள் ஏற்பட்ட சூழ்நிலைகள் மாறி உற்சாகத்தை ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பணிச்சுமை சற்று அதிகமாக இருந்தாலும் கூட மிகச்சிறப்பாக அமையக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் அனைத்தும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் அதுவாகவே வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
வியாபாரத்துறை தொழில்துறையில் வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த sukra peyarchi காலகட்டம் அமைகிறது. இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை நன்கு திட்டமிட்டு மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு மிகச்சிறப்பாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிதான காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான புதிய விரிவுபடுத்தும் திட்டம் போன்றவற்றிற்கு மிகச்சிறப்பான தருணமாக இந்த sukra peyarchi காலகட்டம் அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பணிச்சுமை அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களில் வருமானங்களும் முன்னேற்றங்களும் கூடுதலாகவே இருக்கும். ஏனெனில் சுக்கிர பகவானுக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் பலமான இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த இக்கட்டான கடுமையான சூழ்நிலைகள் விலகி முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான ஆதாயங்களும் ஊதியங்களும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. கடகம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்தும் முழுவதுமாக விலகும். ஏனெனில் கல்விக்கு அறிவுக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரிய பகவானோடு சேர்ந்து சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் மாற்றம் கால்நடை வளர்ப்பில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபடுங்கள்.